நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ஜெயராஜன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பருவமழை காலம். மழை காலத்தில் நமக்கு தண்ணீர் குடிப்பதற்கானது அதிகம் தேவைப்படாது. இருந்தாலும் ஒரு சராசரி மனிதன் ஒரு நாளைக்கு 2.5 லிட்டர் தண்ணீரை உடலில் இருந்து வெளியேற்றுகிறார். இந்த அளவுக்கு தக்கபடி நாம் தினமும் ஒரு 2.5-3 லிட்டராவது தண்ணீர் குடிக்கணும். சுத்தமான தண்ணீரை குடிக்கணும். தேவையான அளவு தண்ணீரை குடிக்காமல் இருக்கும் பட்சத்தில் நம்ம உடம்புல இருக்கிற செல்கள் தண்ணீரின் தேவைக்காக ரத்தத்தை நாடுமா. உடன் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பிச்சிருமா. இந்த சுழற்சியில ஓர் அழுத்தமான சூழலுக்கு உடல் தள்ளப்படுகிறது. எல்லாம் செயின் மாதிரி தான், ஒன்றை தொட்டு இன்னொன்று. தினமும் வெறும் வயிற்றுல 1 லிட்டர் 1.5 லிட்டர் தண்ணீர் குடிக்க சொல்லுவாங்க. எவ்வளவு முடியுமோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு காலையில வெறும் வயிற்றுல தண்ணி குடிச்சோம்னா பெரும்பாலான நோய்களை தவிர்க்கலாம்ங்கிறாங்க. அதாவது காலையில் தண்ணீர் குடிச்சோம்னா உடம்புல இருக்கும் கழிவுகளை அடிச்சுட்டு வெளியே வந்துடும். ஜெயராஜன் ஐயா, அதுவே சுத்தமான தண்ணியா இருக்கணும். சுத்தமானதா இல்லைன்னா பல வியாதிகள் வரும். நீரினால் ஏற்படும் பிரச்சனைகளை நீரினால் பரவும் நோய்கள், நீரை அடிப்படையாக கொண்ட நோய்கள், நீருடன் தொடர்புடைய நோய்கள், நீர் பற்றாக்குறையால் ஏற்படும் நோய்கள்னு 4 வகையாக பிரிக்கிறாங்க. நீரினால் நோய்கள் பரவுவதற்கு முக்கிய காரணம் மனித மலம் குடிநீரில் கலந்து விடுவது தான். காலரா, டைஃபாய்டு, கல்லீரல் அழற்சி போன்ற பல நோய்கள் இப்படித்தான் பரவுகிறது. குடிநீரும் கழிவு நீரும் ஒன்னா கலக்காமல் தடுப்பது, நீரில் குளோரின் கலப்பது, தண்ணீரை காய்ச்சி வடிகட்டி குடிப்பது, கைகளை சுத்தமாக கழுவுவதால் நோய்களை தவிர்க்கலாம். அதிலும் இந்த மாதிரி மழைக்காலங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கனமழையால் நகரங்களில் இருக்கும் சாலைகளில் தேங்கும் சேறு சகதிகளாலும் நோய்கள் பரவும். கொசுக்களால் நோய்கள் பரவும். சளி, காய்ச்சல்னு பல பிரச்சனைகள் நம்ம முன்னால வரிசை கட்டி நிற்கின்றன. என்ன செய்யணும்? யார் வீட்டிலிருந்து வெளியே போயிட்டு வந்தாலும் கை கால்களை சுத்தமாக கழுவிட்டு தான் உள்ள வீட்டுக்குள்ள வரணும். குழந்தைகளை சேத்துல விளையாட அனுமதிக்க கூடாது. கைகளை நல்லா கழுவுன பிறகு தான் சாப்பிடணும். வீட்டில் கொசுவர்த்தி சுருள் அப்புறம் மேட்லாம் பயன்படுத்துகிறோம் கொசுவை விரட்ட. இவற்றை விட கொசு வலை தான் மிகச்சிறந்தது. கொசுவர்த்தி சுருள், மேட் வெளியிடும் புகை இருக்கே, அது நமக்கும் நமது சூழலுக்கும் மிகப்பெரிய அளவில் தீங்கு விளைவிக்கும். வீட்டை சுற்றிலும் எங்கேயும் தண்ணீர் தேங்கக்கூடாது. சாலை ஓர உணவுப் பொருட்களை தவிர்ப்பது நல்லது. வீட்டில் ஏசி மிஷின், கூலர் மிஷின்லாம் வச்சிருக்கிறோம். அவற்றை சுத்தமாக வச்சுக்கணும். தண்ணீரை இந்த மழை காலத்திலேயாவது நல்லா கொதிக்க வச்சு தான் குடிக்கணும். மருத்துவரின் பரிந்துரையோட தான் எந்த மருந்தும் மாத்திரையும் வாங்கி சாப்பிடணும். சுய வைத்தியம் கூடாது. மிதமான சுடுநீரில் குளிப்பது நல்லது, உடலுக்கு இதமானது. பொது இடங்களில் குளிர்ந்த பானங்களை வாங்கி குடிக்கிறத தவிர்க்கலாம். ஜெயராஜன் ஐயா, மழை காலத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. குறிப்பாக குழந்தைகள், வயசுல பெரியவங்க. மழை காலத்தில் ஏற்படும் தொற்று நோய்களால் நோய் எதிர்ப்பு சக்தி பாதிப்படைவதுடன் அலர்ஜி, ஒவ்வாமை, அதிக அமிலத்தன்மை சுரப்பு, அஜீரணம், தலைமுடி உதிர்தல், சரும கோளாறுகள் போன்றவை உண்டாகும்னு நிபுணர்கள் சொல்றாங்க. அதனால கண்டிப்பா தண்ணீரை காய்ச்சி தான் குடிக்கணும். தினசரி உணவுல வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம் இருக்கும் பழங்களை சாப்பிடணும். பாகற்காய், சுரக்காய், பீர்க்கங்காய், பூசணி ஆகியவை பருவமழை காலத்தில் கிடைக்கும். இவைகள் அனைத்திலும் நார்ச்சத்து, வைட்டமின்கள், தாது பொருட்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருப்பதால் உணவில் சேர்த்து கொள்வது நல்ல பலன் அளிக்கும். மஞ்சள், இஞ்சி, பூண்டு, மிளகு, துளசி, எலுமிச்சை ஆகியவற்றில் கிருமி நாசினிகள், அழற்சி எதிர்ப்பிகள் இருப்பதால் நோய் பரவாமல் தடுக்கும். தயிர், மோர், ஊறுகாயில் புரோபயாட்டிக் எனப்படும் நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் இருப்பதால் இவற்றை சாப்பிடணும். சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். மழை காலங்களில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்கணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.